ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னா நவராத்திரி விழா தாங்க. இந்த நவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த 9 நாட்களில் நம்ம எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத பற்றியும், இதற்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் எல்லாம் மாற்றம் பெறுது, அதன் அடிப்படையில் என்னென்ன பலன்களை சிம்மராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை ரொம்பவே தெளிவாக வந்து பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே தமிழ் மாதங்கள் அப்படின்றது சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தாங்க கணக்கீடு செய்வாங்க. 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றி அமைக்கக்கூடிய நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தற்போது புரட்டாசி மாதமானது கணக்கீடு செய்வாங்க. ஸோ கன்னிராசியில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை தான் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த புரட்டாசி மாதமும் ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு மாதம் தாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் தான் மகாலயபட்ச அமாவாசை, நவராத்திரி, தீபாவளி பண்டிகை அப்படின்னு எல்லாமே வந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நாட்களில் கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, என்னென்ன பலன்களை எல்லாம் சிம்மராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் தான் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நவராத்திரி, இந்த நவராத்திரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்கள் தாங்க. நவராத்திரியில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த புரட்டாசி மாத அமாவாசை வருது பார்த்தீங்களா, இந்த அமாவாசையை அடுத்து வரக்கூடிய பிரதமையில் இருந்து ஆரம்பமாகி 9 நாட்கள் வந்து நவராத்திரியானது அனுஷ்டிக்கப்படுது. ஸோ சக்தியை வழிபாடு செய்வதற்கு 9 நாட்கள் வந்து அனுஷ்டிக்கப்படக்கூடிய விழாவாக தான் இந்த நாள் வந்து பார்க்குறோம். மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்களை எடுத்தாலுமே கூட அடிப்படை ஆதார சக்தி அப்படிங்கிறது ஒன்று தாங்க. இந்த தெய்வங்கள் அனைத்தையுமே நம்முடைய வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய விழாவாக தான் நவராத்திரி விழா வந்து பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் அம்பிகை நமக்கு துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் நம்மை காத்து காட்சி கொடுக்குறாங்க. ஸோ முதல் நாளில் அன்னை மகேஸ்வரியாக காட்சி கொடுக்கக்கூடிய காலத்தில் மல்லிகை மற்றும் வில்வம் கொண்டு அவங்கள அலங்கரித்து அவர்களுக்கு பிடித்தமான வெண்பொங்கலை நைவேத்தியமாக செய்து தோடி ராக பாடல்களை பாடி நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அருளாசியானது பரிபூர்ணமாக கிடைக்கும். இரண்டாம் நாளன்று கௌமாரியாக காட்சி கொடுக்கக்கூடிய தேவியை முல்லை மற்றும் துளசி மலர்களால் அலங்காரம் செய்து புளியோதரை நைவேத்தியமாக செய்து படைக்கலாம். மூன்றாம் நாள் வராகியாக காட்சி கொடுக்கக்கூடிய அன்னையை செண்பகம் மற்றும் சம்மங்கி பூக்களை கொண்டு வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. மேலும் இவங்களுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபாடுகள் செய்யலாம். நான்காம் நாளாக மகாலட்சுமியாக காட்சி கொடுக்கக்கூடிய தேவியை மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து அன்னம் நைவேத்தியமாக செய்ய வேண்டுங்க.
ஐந்தாவது நாளில் வைஷ்ணவியாக காட்சி கொடுக்கக்கூடிய அம்பிகையை முல்லைப்பூ அலங்காரம் கொண்டு தயிர் சாதம் படைக்க வேண்டும். ஆறாவது நாளில் இந்திராணியாக காட்சி கொடுக்கக்கூடிய தேவிக்கு ஜாதி மலரை வைத்து பூஜை செய்யலாம். ஏழாம் நாளாக சரஸ்வதியாக அருள்பாலிக்கக்கூடிய அன்னைக்கு தாளம்பூ சூடி தும்பை இலைகளால் அர்ச்சனை செய்து எலுமிச்சை சாதம் நிவேதனமாக செய்து வழிபாடு செய்யலாம். எட்டாவது நாளில் நரசிம்ஹி ரூபத்தில் காட்சி தரக்கூடிய அம்பிகையை உகந்த மலரான ரோஜா மலர்களை சூடி வழிபாடு செய்ய வேண்டும். ஒன்பதாவது நாள் சாமுண்டியாக தோற்றம் தரக்கூடிய அன்னையை இன்றைய தினத்தில் பால் பாயாசம் நெய்வேத்தியமாக செய்து வழிபாடு செய்யலாம். தாமரை மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்யலாம். இதோடு நித்தம் ஒரு சுண்டலால் நிவேதனம் செய்து வழிபாடுகள் செய்தால் நவ கிரகங்களை நம்மளால் சாந்தப்படுத்தி அவங்களுடைய நன்மைகளையும் வந்து பெற முடியுங்க. ஸோ இப்படிப்பட்ட சிறப்பான நவராத்திரிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இந்த 9 நாட்கள் முடிவதற்குள்ள என்னென்ன பலன்களை எல்லாம் சிம்மம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றது தான் இந்த பதிவில் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் சிம்மம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது சிம்மராசியானது இருக்காங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ராசி மண்டலத்தில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க சிம்மம் ராசி. இந்த சிம்மராசி அன்பர்களுடைய பொதுவாகவே இவர்களுக்கு பொது வாழ்க்கையில் அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ தன்னம்பிக்கையோடும் கர்ஜிக்கக்கூடிய திறமையோடும் வந்து காணப்படுவாங்க. மற்றும் எந்த ஒரு இடத்துலையுமே தலைமை பண்பு அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட இவர்களுக்கு வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. தனாதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே வந்து இருக்கிறாருங்க. ஸோ இதனால் மிக மிக அற்புதமான பரிவர்த்தனை யோகங்கள் எல்லாம் சிறந்த யோகமாக வந்து பார்க்கப்படுது. ஸோ தொழிலில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் உத்தியோக முன்னேற்றம், பொருளாதார நிலையில் உச்சம், புதிய முயற்சிகளில் வெற்றி, குடும்ப முன்னேற்றம் போன்றவை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காதுங்க. இது எல்லாமே சாதகமாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்களில் இதுவும் ஒன்று தான். மேலும் 10ல் குரு பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ பதவியில் கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இடமாற்றம் போன்றவை எல்லாமே ஏற்படும். ஸோ இதெல்லாம் பதவி மாற்றம் ஏற்பட்டுருமே, இடமாற்றம் ஏற்படுமே அப்படின்லாம் பயப்படாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க அமையப்போகுது. அதே நேரம் கல்யாண கனவுகளில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா? நிச்சயமாக உங்களுடைய கனவு நனவாக போகுதுங்க. மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ அற்புதமான புரட்டாசி மாதத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகள் எல்லாம் ஈடுபடலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில தான் இருக்கிறாரு. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வக்ர இயக்கத்தில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்துல கண்டக சனியாக வந்து செயல்பட்டு இருக்காரு.
ஸோ அவர் வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது நன்மை தாங்க. இருந்தாலுமே கூட குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது மீண்டும் இப்போ வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். ஸோ வாழ்க்கை துணையோட பிரச்சனைகளையும் வரவுக்கு மீறிய செலவுகளையும் நீங்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க. எதுலேயுமே வந்து அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க. இருப்பதை கொண்டு சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் எப்படி வாழ்வது அப்படிங்கிறத சிந்தித்து நீங்கள் செயல்படணும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் சிம்மராசி என்பர்களே கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி அப்படின்னு ஏதாவது ஒரு உடல்நல உபாதைகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். உடல் சோர்வோடு வந்து காணப்படுவீங்க. ஸோ எதையுமே ஒரு இன்ட்ரெஸ்டோடு எடுத்து செய்யணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடே வந்து ஏற்படாமல் இருக்கும். அதனால் இது எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் கடந்து தாங்க வரணும். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு புதன் பார்த்தீங்கன்னா உச்ச நிலையில் வந்து இருக்கிறாரு. புரட்டாசி 3ஆம் தேதியிலிருந்து கன்னிராசியில் புதன் உச்சம் அடைஞ்சிருவார். ஸோ உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தனஸ்தானத்திலே வந்து உச்சம் பெறுவது அப்படிங்கிறது யோகந்தாங்க. அதே நேரத்தில் புதன் தனாதிபதியாகவும் இருக்கிறதுனால லாபாதிபதியாகவும் இருக்கிறதுனால தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட போட்டி போட்டவங்க எல்லாருமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடுவாங்க. புதிய திருப்பங்கள் பலவற்றையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். மேலும் எந்த ஒரு காரியத்தையுமே நினைத்த மாத்திரத்தில் வந்து செய்து முடிக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு வந்து இருக்குங்க. இல்லத்தில் நல்ல நல்ல சம்பவங்கள் எல்லாமே அடுத்தடுத்து வந்து நடைபெறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு போன்றவை எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த நேரத்தில் துலாமில் சுக்கிர பகவான் உச்சமடைந்திருக்கிறாரு. ஸோ புரட்டாசி 3ஆம் தேதியிலிருந்தே துலாம் ராசிக்கு சுக்கிரன் வந்து போகிறாரு. இது சுக்கிரன் சொந்த வீடு துலாம் ராசி. ஸோ உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்கிறாருன்னா 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சகாய தானாதிபதியாக வந்து இருக்கிறாரு. ஸோ இதனால் நிச்சயமாக உங்களுக்கு வலிமை கிடைக்கும். இந்த நேரத்தில் அனைத்து வழிகளிலுமே உங்களுக்கு நன்மையும் வந்து ஏற்படும். தொழில் ஸ்தானாதிபதியாகவும் சுக்கிர பகவான் வந்து விளங்குறதுனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, திருப்தி எல்லாமே கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். இதனால் மகிழ்ச்சியானது அடைவீங்க. உங்களுடைய திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே நீங்கள் திட்டமிட்டபடியே கரெக்டாக வந்து நடந்து முடியும். ஸோ முக்கிய புள்ளிகள் உங்களுடைய இல்லம் தேடி வந்து வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான வழிகளையெல்லாம் வகுத்து கொடுப்பாங்க. மேலும் புரட்டாசி 20ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் புதன் பகவான் வந்து வந்துடுவார். ஸோ அங்கே ஏற்கனவே சுக்கிர பகவான் இருக்கிறாரு. சுக்கிரனோடு புதனும் சேர்ந்து புத சுக்கிர யோகத்தை வந்து உருவாக்கி கொடுக்க போகிறாங்க. இதனால் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் படிப்படியாக நீங்கள் வளர்ச்சியை வந்து பார்க்க போகிறீங்க. பரவசம் அடைவீங்க. பகல் இரவாக பாடுபட்டதற்கு எல்லாமே இப்போ பலன் கிடைக்க போகுதுங்க. ஸோ சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கேட்ட சலுகைகள் எல்லாமே வந்து கொடுக்கறதுக்கு உயரதிகாரிகள் வந்து முன் வருவாங்க.
வீடு கட்டுறது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்க்கறது போன்றவற்றிலெல்லாம் நீங்கள் நல்ல கவனம் செலுத்துவீங்க. படித்து முடிச்சுட்டு இருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அதே போல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எதிர்காலத்தை பற்றிய பயமானது அகன்று போகும். பெண்களுக்கு சுப செலவுகளானது ஏற்படலாம். உறவினர்களுடைய உதவி இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் அடைய போகிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்காக சனி பகவான் வழிபாட்டை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்த அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.